திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே புதிய ஆட்டோ நிறுத்தம் திறப்பு விழா. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடும், கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களுடன், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலோடு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவினை கொண்டாடும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் சென்னை கிழக்கு மாவட்ட ஓட்டுநர் அணி அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் சென்ட்ரல் ரயில் நிலையம் நுழைவு வாயில் அருகே அல்லிக்குளம் புதிய ஆட்டோ நிறுத்தம் திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி சுதாகர் கலந்து கொண்டு ஆட்டோ நிறுத்த பெயர் பலகையை திறந்து வைத்தார். இதில் ஐம்பத்தி எட்டாவது வார்டு சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், ஐம்பத்தி எட்டாவது வட்ட செயலாளர் வி விஜயகுமார், துணை அமைப்பாளர்கள் தங்க செல்வன், ஜானகிராமன் என்ற ஐயப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கழகத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவினை கொண்டாடும் வகையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் தலைவர் ப சதீஷ்குமார், செயலாளர் அண்ணாதுரை, பொருளாளர் மணிகண்டன், துணை தலைவர்கள் பாண்டியன், சுப்பிரமணி, துணை செயலாளர்கள் பாஸ்கர், ராமநாதன், மன்ற காப்பாளர்கள் குட்டி, கார்த்திக், மன்ற ஆலோசகர் டொமினிக் ராஜ் மற்றும் ஸ்டாண்ட் செயற்குழு உறுப்பினர் ராஜசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.